Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். முத்து சொல்றாரு, பரசு மாமா அவரோட பொண்ணை நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை நல்ல மனுஷன் தான், அவன் கேக்குறதுக்காக இந்த சம்மதத்துக்கு நான் சம்மதிச்சாலும் ஆனா உங்க அம்மா இருக்கிற இடத்துல என்னோட பொண்ணை மருமகளை அனுப்பி வைக்க எனக்கு பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை ரொம்ப தங்கமான மனுஷன், அவனுக்கு பிறந்த பிள்ளைகளும் ரொம்ப தங்கமான பிள்ளைங்க, உன் பேருக்கு ஏத்த மாதிரி நீயும் ரொம்ப நல்ல பையனாதான் இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. உனக்கு வாச்ச பொண்டாட்டியும் ரொம்ப குணமான பொண்டாட்டி, ரொம்ப தங்கமான பொண்ணு, அந்த பொண்ணையே உங்க அம்மா அந்த பாடுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. உங்க அம்மா இருக்கிற இடத்துல என்னோட பொண்ணை அனுப்பி வைக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்குப்பா, என் பொண்ணுக்கு லேட்டா கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, உங்க அம்மா இருக்கிற வீட்டுக்கு என் பொண்ணை மருமகளை அனுப்ப மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்படி நான் உன்னை என்ன கொடுமைப்படுத்தினேன் அப்படின்னு கேக்குறாங்க மீனாட்ட விஜயா. கொடுமைப்படுத்தினேனா சொல்லு, நான் உன்னை படுத்தினேனா அப்படின்னு கேக்குறாங்க. படுத்தினேனா படுத்தினேனா அவளை இப்ப போட்டு ஏமா படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு முத்து. அதான் உங்க லட்சணம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க முத்து. நீ வேணா ஒரு தடவை மாமா பார்த்து பேசுறியாப்பா அப்படின்னு கேக்குறாரு. நான் உன்கிட்ட வேணான்னு சொல்லிட்டானே, மறுபடியும் நான் கேட்டா ரொம்ப சங்கடப்படுவான் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அவரோட பொண்ண உனக்கு நான் ஃபர்ஸ்ட் கேட்கலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு முத்துட்டா அண்ணாமலை. அப்படியாப்பா, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே, அந்த பொண்ணை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாக்குறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. மீனா முத்துவ முறைக்கிறாங்க. அவன் எந்த பொண்ணா இருந்தாலும் மீனா மாதிரி மீன் குழம்பு வைக்க முடியுமா அப்படின்னு சொல்றாரு முத்து. ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு நான் பசியோட வந்தேன்ப்பா, அம்மா எல்லா பாத்திரத்தையும் கழுவி போட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. மீனா அவ வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு ஒரு மீன் குழம்பு வச்சா பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு, அந்த விதத்துல மீனா ஓகே தான்ப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனா கோச்சிட்டு இப்போ ரூம்குள்ள வந்துடுறாங்க. அந்த பொண்ணு ஒண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருடா அப்படின்னு சொல்றாரு ரவிட்ட. தேங்க்ஸ்டா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு ரவி. விஜயா சொல்றாங்க, பெரிய இளவரசியை பெத்து வச்சிருக்கிறாரு, அந்த பொண்ணுக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. நீ வாய் வச்சுட்டு அமைதியா இருக்க மாட்டியா அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு. கவலைப்படாத ரவி, இதை விட பெரிய இடமா நான் உனக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. பெரிய இடமானா சேப்பாக்க கிரவுண்ட்ல பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு முத்து. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இல்லம்மா, என்னை எப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு ரவி. முத்து இப்போ ரூம்குள்ள வராரு. நான் ஸ்டாண்டு கிளம்புறேன் மீனா அப்படின்னு சொல்றாரு. அது எதுக்கு ஏன்ட்ட சொல்றீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. எப்போதும் நான் சொல்லிட்டு போறது தானே, அப்பா தானே சொல்லிட்டு போக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு முத்து. அவர் சொன்னனால சொல்லிட்டு போறீங்க அப்படிதானே அப்படின்னு மீனா கேக்குறாங்க. முத்து சொல்றாரு, நீ சமைக்கிற மீன் குழம்பு பத்தி பேசினேன்னா எனக்கு மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, மத்தியானம் மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு. நான் மீன் குழம்பு செய்யறதுக்கு தானே இந்த வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு கேக்குறாங்க மீனா. என்ன நீ இப்படி பேசுற, அன்னைக்கு நீ தானே என்ன கூப்பிட்டு மீன் குழம்புலாம் செஞ்சு கொடுத்த அப்படின்னு சொல்றாரு முத்து. அன்னைக்கு பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்திட்டாங்க, நீங்க பட்னியா இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க, அதனாலதான் நான் உங்களுக்காக மீன் குழம்பு வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. என்ன யாருக்கும் அன்னதானம் போட்ட மாதிரி பேசுற அப்படின்னு கேக்குறாரு முத்து. மீன் குழம்பு சமைச்சு சாப்பாடு போட்டா அவ்வளவுதானே அப்படின்னு சொல்றாரு. சமைக்கிறதுன்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு ஈஸியான வேலையா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. சமைக்கிறதெல்லாம் ஒரு கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. சமைக்கிறப்ப எந்த பொருளை எந்த நேரத்துல கரெக்டா போடணும், எந்த அளவு போடணும் எல்லாம் பார்த்து கரெக்டா பக்குவமா சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சமைக்கிறதுல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு முத்து. உனக்கு இருக்கிற பல திறமைகள்ல இதுவும் ஒரு திறமைன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்றாரு முத்து.
அன்னைக்கு நீ நல்லா பூ கொட்டுவன்னு தான் சொன்னேன், அதுக்காக உன்னை பூ கட்ட சொல்லி நான் தலையிலேயே வச்சுக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு முத்து. உங்களுக்கு இனிமே மீன் குழம்பே வச்சு தர மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அது மட்டும் உன்னால முடியாது, ஏன்னா உன் பேரே மீனா தானே அப்படின்னு சொல்றாரு முத்து. உங்க பேரு தான் முத்து, அதுக்காக என்ன முத்து பவளமா கொட்டி கிடக்குது அப்படின்னு கேக்குறாங்க மீனா. நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணு மட்டும் தான் கோவமா இருக்கிறேன்னு சொல்லுது, ஆனா உன் வாய் நம்மட்டு சிரிப்புல சிரிக்குது அப்படின்னு சொல்றாரு முத்து. நீங்க ஒண்ணும் என்கிட்ட பேச வேணாம், இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு தள்ளி விடுறாங்க மீனா. அதான் தள்ளி விடுறல, முடிஞ்சா தள்ளு அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனாவும் ட்ரை பண்ணி பாத்துட்டு இருக்கிறாங்க. கடைசியா புடிச்சு தள்ளிடுறாங்க. அப்போ முத்து மீனாவை ஹக் பண்ணிக்கிறாரு. சவாரிக்கு டைம் ஆகலையா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. போகணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. மத்தியானம் வாங்க, நான் உங்களுக்கு மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. முத்து இப்போ கிளம்புறாரு. ஒரு நிமிஷம் இருங்க, இந்த டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. சூடாலாம் இல்ல, நான் நல்லா கரெக்டா ஆத்தி தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சூடாவும் இல்லாம கரெக்டான சூட்ல நல்லா இருக்கு மீனா அப்படின்னு சொல்றாரு முத்து. விஜயா சொல்றாங்க, டீனா சூடா குடிக்கணும், சூடா குடிக்கலைன்னா எதுக்கு டீ குடிக்கணும், பச்சை தண்ணி குடிச்சிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க விஜயா. பாட்டி ஒண்ணு சொல்லுவாங்க, எந்த பொருளையும் சூடா சாப்பிட்டா அந்த சூடு மட்டும் தான் நாக்குல நிக்கும் அப்படின்னு சொல்றாரு முத்து. அது கொஞ்சம் ஆறுனக்கு அப்புறம் குடிச்சாதான் அந்த டேஸ்டே தெரியும் அப்படின்னு சொல்றாரு முத்து. ஆமா, அவங்க பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி நக்கலா பேசுறாங்க விஜயா. முத்து மீனாட்ட சொல்றாரு, விஜயா ரோகிணியை காமிச்சு இவங்க யாருன்னு தெரியுமா, சந்திராயனுக்கு ராக்கெட் விட்டாங்கல்ல அந்த சயின்டிஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே மீனா சிரிக்கிறாங்க. ரவிக்கு நான் என்னோட ஃப்ரெண்டோட பொண்ணை கேட்கலான்னு இருந்தேன்ல, அவங்க நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க ரவியை பாக்குறதுக்கு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, பொண்ணு பாக்குறதுக்கு நம்ம தானே அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் மாப்பிள்ளை பாக்குறதுக்கும் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அவங்களா ரொம்ப பணக்காரங்க, அவங்க வர நேரத்துல முத்துவ பிரச்சனை எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ரவிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. அதெல்லாம் நான் பார்த்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்லிடுறாங்க. முத்து அண்ணாமலைட்ட என்னப்பா நாளைக்கு யாரோ வரப்போறதா சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாரு. நம்ம சொன்ன சம்மந்தம் தான் ஒத்து வரல, நாளைக்கு இவ சொன்ன சம்மந்தமாவது சரியா வருதான்னு பாக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.